அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த விநாயகர் சிறப்பு பாடல், விநாயகர் சதுர்த்தி சிறப்பு பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், விநாயகர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். ஈன்றவரே உலகமெனும் உயர்நெறியை உரைத்தோனே, இன்னருளை சுரந்தடியார் இதயங்களை நிறைத்தோனே. மூன்று விழி ஈசனுக்கு முதல் மகனாய் உதித்தோனே, மூடர்களின் மனம் திருத்தி முழுமை பெற வைத்தோனே. ஆ ஆ கஜமுகனே கஜமுகனே, பன்னிருகை வேலனுக்கு மூத்தவனே, பன்னிருகை வேலனுக்கு மூத்தவனே, பக்தர்களின் இடர்களைந்து காத்தவனே கஜமுகனே, பன்னிருகை வேலனுக்கு மூத்தவனே. பொன்னடி பணிந்ததும் இன்னலை அகற்றினல் முன்னேற்றம் தந்திடும் மூலவனே, உன் பொன்னடி பணிந்ததும் இன்னலை அகற்றினல் முன்னேற்றம் தந்திடும் மூலவனே, பன்னிருகை வேலனுக்கு மூத்தவனே. பக்தர்களின் இடர்களைந்து காத்தவனே கஜமுகனே, பன்னிருகை வேலனுக்கு மூத்தவனே. சதுர்த்தி பொன் திருநாளில் சத்திய வடிவுனது சந்நிதி முழுதும் ஜனசமுத்திரமே. ஆ சதுர்த்தி பொன் திருநாளில் சத்திய வடிவுனது சந்நிதி முழுதும் ஜனசமுத்திரமே. ஆ பன்னிருகை வேலனுக்கு மூத்தவனே. பக்தர்களின் இடர்களைந்து காத்தவனே கஜமுகனே, பன்னிருகை வேலனுக்கு மூத்தவனே. நாடினோம் உனை வந்து பாடினோம் தமிழ் சிந்து. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நாடினோம் உனை வந்து பாடினோம் தமிழ் சிந்து கோடி நல்வரம் தந்து குறை போக்கு ஆ வாடிய பயிருக்கு வான்மழை வடிவாகி கேடினை வெளியேற்றி ஒளியேற்று ஆ. பன்னிருகை வேலனுக்கு மூத்தவனே, பக்தர்களின் இடர்களைந்து காத்தவனே கஜமுகனே, பன்னிருகை வேலனுக்கு மூத்தவனே. ஆற்றங்கரையினில் அரச மரத்தடி அமர்ந்தாய், நீ அமர்ந்தாய், ஆற்றல் மிகையுடன் அகிலத் துயர்களை அகழ்ந்தாய், நீ அகழ்ந்தாய். ஆற்றங்கரையினில் அரச மரத்தடி அமர்ந்தாய், நீ அமர்ந்தாய், ஆற்றல் மிகையுடன் அகிலத் துயர்களை அகழ்ந்தாய், நீ அகழ்ந்தாய். அவள் பொறி கடலையுடன் அமுதுன்ன படைத்திடுவோம், அவள் பொறி கடலையுடன் அமுதுன்ன படைத்திடுவோம். போற்றுதலாய் நான் மறை சொல்லுகிறை உனை புகழ்ந்திடுவோம், எமக்கேற்ற மதை நீ வழங்கிடு இன்புற்று திகழ்ந்திடுவோம். போற்றுதலாய் நான் மறை சொல்லுகிறை உனை புகழ்ந்திடுவோம், எமக்கேற்ற மதை நீ வழங்கிடு இன்புற்று திகழ்ந்திடுவோம். முருகனுக்கு மனமுடித்தாய் எங்கள் வறுமையினை முறியடித்தாய், முருகனுக்கு மனமுடித்தாய் எங்கள் வறுமையினை முறியடித்தாய். சந்தனம் இளநீர் பன்னீர் பால் கொண்டு உந்தனு கணுதினம் அபிஷேகம் செய்து, சந்தனம் இளநீர் பன்னீர் பால் கொண்டு உந்தனு கணுதினம் அபிஷேகம் செய்து அன்பை பரிசாய் அளிப்போம், உன்னருளாம் நதியில் குளிப்போம். பன்னிருகை வேலனுக்கு மூத்தவனே, பக்தர்களின் இடர்களைந்து காத்தவனே கஜமுகனே, பன்னிருகை வேலனுக்கு மூத்தவனே. நன்றி, வணக்கம்.